அயர்லாந்து அணிக்கு எதிரான நடைபெற்ற மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் மற்றும் மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் ஜிம்பாப்வே அணியானது பங்கேற்று விளையாடியது. இந்த நிலையில்தான் இந்த தொடரின் போது தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்தியதாக ஜிம்பாப்வே அணியை சேர்ந்த இரண்டு வீரர்கள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக ஜிம்பாப்வே கிரிக்கெட் நிர்வாகம் அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் ஜிம்பாப்வே அணியைச் சேர்ந்த ஆல்ரவுண்டர்களான வெஸ்லி மதவீரா மற்றும் பிரண்டன் மவுடா ஆகிய இருவரும் அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டிக்கு முன்னதாக தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை பயன்படுத்தியதாக சோதனையின் முடிவில் தெரிய வந்து உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் போதைப் பொருளை உட்கொண்டதற்காக எடுக்கப்பட்ட சோதனையில் அவர்கள் இருவருக்கும் பாசிட்டிவாக ரிசல்ட் வந்து உள்ளதால் ஊக்கமருந்து எதிர்ப்பு விதிகளை மீறி நடந்து கொண்டதாக அவர்கள் இருவரும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இருபத்தி மூன்று வயதான வெஸ்லி மதவீரா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற டி டுவெண்டி உலகக்கோப்பையில் ஜிம்பாப்வே அணிக்காக ஸ்டார் வீரராக விளையாடியிருந்தார். இதுவரை தொண்ணூத்தி எட்டு சர்வதேச போட்டிகளில் விளையாடியிருக்கும் அவர் மிகச் சிறப்பான வீரராக இருந்து வருகிறார். அதோடு மட்டுமில்லாமல் அயர்லாந்து அணிக்கு எதிராக நடைபெற்ற மூன்று டி டுவெண்டி போட்டிகளிலும் அவர் பங்கேற்றார். அதே போல இருபத்தி ஆறு வயதான பிரண்டன் மௌதா அவர்கள் ஜிம்பாப்வே அணிக்காக இருபத்தி ஆறு போட்டிகளில் விளையாடியுள்ள அவர் மிகச் சிறந்த ஆட்டத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். வளர்ந்து வரும் நட்சத்திர ஆல்ரவுண்டர்களாக பார்க்கப்படும் இவர்கள் இருவரும் செய்த குற்றம் ஜிம்பாப்வே கிரிக்கெட் நிர்வாகம் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் வெஸ்லி மதவீரா மற்றும் மௌடா இருவரும் சமீபத்தில் நடத்தப்பட்ட ஊக்கமருந்து சோதனையின் போது போட்டிக்கு முன்னதாக தடை செய்யப்பட்ட பொழுதுபோக்கு மருந்தை எடுத்துக்கொண்டதாக உறுதி செய்யப்பட்டது. இதன் காரணமாக இவர்கள் இருவரும் ஒழுங்கு விசாரணைக்கு ஆஜராகும் வரை சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்றும், மேலும் விசாரணைக்கு பிறகே அவர்கள் தண்டனை குறித்த உறுதியான முடிவு எடுக்கப்படும் என்று ஜிம்பாப்வே கிரிக்கெட் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.